அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தொடக்க நிலைக்கு முந்தைய கல்வி அப்படின்ற டாப்பிக்லேருந்து முக்கியமான இருபது வினாக்கள் தேர்வு வழியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். முதியோர் கல்வி என்பது முறைசாரா கல்வி அமைப்பின் மூலம் டேஷ் வயதுக்கு மேற்பட்ட வயது வந்தோருக்கான கல்வியாகும். இதற்கான சரியான விடை பாருங்கள். ஆப்ஷன் பி பதினெட்டு வயது. இரண்டாவது வினா, முதியோர் எழுத்தறிவின்மை பிரச்சனையை தீர்க்க உதவுவது எது? முதியோர் எழுத்தறிவின்மை பிரச்சனையை தீர்க்க உதவுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி முறைசாரா கல்வி. மூன்றாவது வினா, வயது வந்தோர் கல்விக்கான சர்வதேச குழுவினை அமைத்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. வயது வந்தோர் கல்விக்கான சர்வதேச குழுவினை அமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சார்டர்ஸ். நாலாவது வினா, சமூக கல்வி என்பது டேஸ் கல்வி ஆகும். சமூக கல்வி என்பது டேஸ் கல்வி ஆகும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முதியோர் கல்வி. சமூக கல்வி என்பது முதியோர்கள் கல்வியாகும். ஐந்தாவது வினா, அறிவொளி இயக்கத்தின் நோக்கம் என்ன? அறிவொளி இயக்கத்தின் நோக்கம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதியோர் கல்வியை விரைவுபடுத்துதல். ஆறாவது வினா, தேசிய அளவில் வயது வந்தோர் கல்வி திட்டத்தினை நிர்வகிப்பது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மனிதவள மேம்பாட்டுத்துறை. தேசிய அளவில் வயது வந்தோர் கல்வி திட்டத்தினை நிர்வகிப்பது வந்து மனிதவள மேம்பாட்டுத்துறை. ஏழாவது வினா, ஆதார கல்வி எதன் மூலம் போதிக்க வேண்டும் என்று காந்திஜி கூறினார்? ஆதார கல்வி எதன் மூலம் போதிக்க வேண்டும் என்று காந்திஜி கூறினார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தாய்மொழியில். எட்டாவது வினா, தேசிய முதியோர் கல்வி திட்டம் தொடங்கிய ஆண்டு எது? தேசிய முதியோர் கல்வி திட்டம் தொடங்கிய ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. தேசிய முதியோர் கல்வி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஒன்பதாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி பற்றிய ஆய்வு கமிட்டியின் தலைவர் யார்?
இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பேராசிரியர் ரைசு அகமது. பத்தாவது வினா, காந்தியின் சித்தாந்தங்களுள் அடங்காத ஒன்று எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குருகுல கல்வி. பதினோராவது வினா, தற்கால தொழிற்கல்விக்கு முதன் முதலாக பரிந்துரை செய்த கல்விக்குழு எது? தற்கால தொழிற்கல்விக்கு முதன் முதலாக பரிந்துரை செய்த கல்விக்குழு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹண்டர் கல்விக்குழு. பன்னெண்டாவது வினா, புதிய தேசிய கல்விக் கொள்கையின் பரிந்துரைகளும் இதுவும் ஒன்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அனைவருக்கும் கல்வி. பதிமூன்றாவது வினா, ஆபரேஷன் என்லைட்மெண்ட் என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அறிவொளி இயக்கம். பதினாலாவது வினா, தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம் என்று தொடங்கப்பட்டது? தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம் என்று தொடங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பதினஞ்சாவது வினா, அறிவொளி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு? அறிவொளி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பதினாறாவது வினா, முதன் முதலில் முன் தொடக்க கல்விக்கான பள்ளியை ஆரம்பித்த நாடு எது? முதன் முதலில் முன் தொடக்க கல்விக்கான பள்ளியை ஆரம்பித்த நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இங்கிலாந்து. பதினேழாவது வினா, நவீன இந்திய கல்வி என்பது டேஸ் ஆகும். நவீன இந்திய கல்வி என்பது டேஸ் ஆகும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சமய சார்பின்மை கல்வி. நவீன இந்திய கல்விங்கிறது சமய சார்பின்மை கல்வி. பதினெட்டாவது வினா, ஒருவரை தற்சார்புடையவராகவும் சுயநலம் இல்லாதவராகவும் உருவாக்குவது கல்வியாகும் என கூறுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ரிக்வேதம். பத்தொன்பதாவது வினா, தனி மனித முன்னேற்றம் நாட்டின் சமுதாய பொருளாதார முன்னேற்றத்திற்கு அச்சாணி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தொழில் கல்வி. கடைசி வினா, பள்ளி படிப்பை இடையில் நிறுத்துவோருக்கு வழங்கப்படும் கல்வி எது? பள்ளி படிப்பை இடையில் நிறுத்துவோருக்கு வழங்கப்படும் கல்வி எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முறைசாரா கல்வி. நண்பர்களே, நீ நம்ம PGTRB மற்றும் TNTET அவங்களுக்காக தொடக்க நிலைக்கு முந்தைய கல்வி அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான இது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.